நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனக்கவலைகள் இருக்கிறது. மனக்கவலைகள் இருக்கிறது. இது மனக்கவலைகள் சொன்னால் யாருக்கு தான் மனக்கவலை இல்லை? எல்லாருக்குமே மனக்கவலைகள் இருக்கும். சிலவங்களுக்கு அந்த மனக்கவலை அதீதமாக இருக்கும். தேவையில்லாம அதிகமாக கவலைப்படுவாங்க. அதனால அவங்களுடைய உள் உறுப்புகளுடைய இயக்கங்கள் வந்து பாதிக்கும். அப்ப அந்த மனக்கவலையை போக்குகின்ற Su Jok அக்குபஞ்சர் புள்ளி ஒரே ஒரு புள்ளியை நீங்க தினந்தோறும் அழுத்திக் கொடுப்பது அழுத்திக் கொள்வதன் மூலமாக உங்களுக்கு அந்த மனக்கவலையின் வெளில வந்துடலாம். அந்த புள்ளி எங்கேன்னு சொல்ல போறேன். இங்க பாருங்கள், இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா? ஆள்காட்டி விரல்ல இந்த கீழ் பகுதி, இது வந்து ஒன்னாவது பகுதி, ரெண்டாவது பகுதி, மூணாவது பகுதி. இந்த மூணாவது பகுதியில இதை வந்து இந்த மூணு மூணு பகுதி, இந்த மூணாவது கீழ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஸோ இதை இதை மூணு பாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுக்கும் இதுக்கும் மூணு பாகமாக பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு இந்த ஃபர்ஸ்ட் பாகம், அதாவது இங்கே பாருங்க, ஒன்றாவது பாகம், ரெண்டாவது பாகம், இது மூணாவது பாகம். இங்கேருந்து இந்த ரெண்டாவது பாகம் சொன்னோம் இல்லையா, ஒன்றாவது பாகம் ரெண்டாவது பாகம் இல்லையா, இந்த பகுதியில் இந்த பாருங்க, இந்த ஆள்காட்டி விரல்ல ஃபர்ஸ்ட் பாகம், ரெண்டாவது பாகம், மூணாவது பாகம். இந்த மூணாவது பாகத்தை நீங்கள் மூணு பாகம் மூணு பிரிவாக பிரித்துக்கொள்ள வேண்டும். ஒன்றாவது பார்ட், ரெண்டாவது பார்ட். இப்போ இந்த ரெண்டாவது பார்ட் இருக்கு இல்லையா, இது ஒன்றாவது பார்ட் சொன்னேன், ரெண்டாவது பார்ட் சொன்னேன். ரெண்டாவது பார்ட்டில் இந்த இடத்துல இந்த அப் ஜிம்மி ஜிம்மி வச்சு அக்குராடுங்களை ஜிம்மி வச்சு இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. நீடில் போடுறதா Su Jok நீடில் போடலாம். ஸோ இது கிடைக்காதவங்க பேனா அல்லது பென்சில் வச்சு இந்த அழுத்தம் கொடுத்தாலே உங்களுக்கு மனக்கவலைகள் போகும். இந்த மனக்கவலைகளை போக்குவதற்கு காலையும் மாலையும் இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்கள் மனக்கவலை போயிடும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய ரிசல்ட் எப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில். நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம்.
அந்த கே ஒன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்டையும் தூண்டலாம்.
இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ரிசல்ட் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது விரலுக்கு மூணாவது விரலுக்கு நடுவில் அந்த உயரத்தை மூட்டில் ஒரு பங்கு வச்சு அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்குறப்ப உடனே எந்த ஒரு எமர்ஜென்சியாலுமே உடனே சரியாக போயிடும்.
அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இது வந்து எபிலெப்சி, ஹார்ட் அட்டாக், மயக்கம், அதிர்ச்சி எதாக இருந்தாலும் அது வந்துடும்.
நன்றி, வணக்கம்.
இது அவ.
சந்திப்போம் அடுத்த.